நடிகரும் தேமுதிக தலைவருமான vijayakanth உடல்நலக்குறைவு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் இன்று உயிரிழந்தார். captain vijayakanth என பரவலாக அறியப்படும் இவரது இயற்பெயர் நாராயணன் விஜயராஜ் அழகர்சாமி. விஜயராஜ் எனவே அழைக்கப்பட்ட இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி இரண்டாம் ஆண்டு விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டைக்கு அருகிலுள்ள ராமானுசபுரம் எனும் சிற்றூரில் பிறந்தார். இவருடைய சிறு வயதிலேயே இவரது குடும்பம் மதுரைக்கு இடம்பெயர்ந்தது. சிறு வயதிலேயே சினிமா மீது ஆர்வம் கொண்ட vijayakanth படிப்பில் ஆர்வம் காட்டவில்லை. இந்த நிலையில் தன் தந்தையின் மேற்பார்வையில் இயங்கிய அரிசி ஆலையில் இளம் வயதில் சிறு சிறு பணிகளை செய்து வந்தார். பின்னர் சினிமாவில் நடிக்க வேண்டுமென்ற கனவோடு சென்னைக்கு வந்த அவரை அவரது நிறத்தை காட்டி பல தயாரிப்பாளர்கள் கேலி செய்து அவரை வைத்து படம் தயாரிக்க முன்வரவில்லை. ஆனால் விக்ரமாதித்தன் போல் தனது முயற்சியை கைவிடாத vijayakanth ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டு முதல் சினிமாவில் நடிக்க தொடங்கினார். இயக்குனர் காஜா என்பவர்தான் விஜயராஜ் எனும் பெயரை vijayakanth என மாற்றி வைத்தார். பல்வேறு முயற்சிகளுக்கு பின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் அதே இயக்குனர் காஜா என்பவரின் இயக்கத்தில் வெளியான இனிக்கும் இளமை படத்தில் முதல் முதலில் வில்லனாக நடித்த அவர் அதே ஆண்டு நடித்த அகல் விளக்கு திரைப்படத்தில் ஹீரோவாக அறிமுகமாகி அதன் பிறகு ஹீரோவாகவே நடித்தார். vijayakanth அவர்களை ஒரு கமர்ஷியல் ஹீரோவாக வலுவாக அறிமுகப்படுத்தியது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு எஸ் ஏ சந்திரசேகர் இயக்கிய சட்டம் ஒரு இருட்டறை திரைப்படம்தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொன்னூற்றி ஓராம் ஆண்டில் vijayakanth நடித்த கேப்டன் பிரபாகரன் எனும் திரைப்படம் நூறாவது படமாக வெளிவந்து வெற்றியை ஈட்டி தந்தது. இந்த படம்தான் இவருக்கு கேப்டன் எனும் அடைமொழியை தந்தது. திரைப்பட பயணத்திற்கு நடுவே பிரேமலதா அவர்களை திருமணம் செய்தார் vijayakanth. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். தமிழ் திரைப்பட நடிகர் சங்கத்தின் தலைவராக vijayakanth இருந்தபோது நடிகர் சங்கத்தின் வளர்ச்சிக்காக பல்வேறு மாற்றங்களையும் முன்னெடுப்புகளையும் செய்து வந்தார். மேலும் எம்ஜிஆர் போல திரைப்பட தொழிலாளர்களை சமமாக நடத்துவது, நடிகர் இயக்குனர் தொடங்கி கடைமட்ட ஊழியன் வரையிலும் அனைவருக்கும் ஒரே மாதிரியான வயிறார உணவளிக்க வைத்தது போன்ற செயல்பாடுகளால் திரையுலகினர் மத்தியில் பெரும் மதிப்பையும் மரியாதையையும் பெற்றவர் vijayakanth. மேலும் பலருக்கு எந்தவித எதிர்பார்ப்புமின்றி பல்வேறு உதவிகளை செய்து வந்தார். தன்னுடைய கல்வி நிறுவனங்களில் ஏழை மாணவர்களுக்கு இடமளித்தார். தனது படங்களில் நாட்டுப்பற்று, மக்கள் நலன், சமூகம் சார்ந்த கருத்துக்களை நடித்து வந்த vijayakanth தொன்னூறுகளுக்கு பிறகு தனது படங்கள் மூலம் கொடி, சின்னம் உள்ளிட்ட அரசியல் அடையாளங்களை படங்களில் வெளிக்காட்டத் தொடங்கினார். தொடர்ந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் எனும் கட்சியை இரண்டாயிரத்து ஐந்தாம் ஆண்டு தொடங்கி அதற்கான அறிவிப்பை மதுரையில் அறிவித்தார். இதையடுத்து இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அக்கட்சியின் வேட்பாளர்கள் அனைத்து தொகுதியிலும் போட்டியிட்டனர். ஆனால் அதில் vijayakanth மட்டும் விருதாச்சலம் தொகுதியிலிருந்து வெற்றி பெற்று தமிழக சட்டப்பேரவை உறுப்பினரானார். தொடர்ந்து இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு தேர்தலில் அதிமுகவுடன் கூட்டணி அமைத்து போட்டியிட்ட நாற்பத்தி ஓரு இடங்களில் இருபத்தி ஒன்பது இடங்களில் தேமுதிகவினர் போட்டியிட்டனர். அத்தேர்தலில் திமுக படுதோல்வி அடைய அப்போதைய சட்டமன்றத்தில் எதிர்க்கட்சித் தலைவரானார் vijayakanth. பின்னர் சட்டமன்றத்தில் ஜெயலலிதாவுடனான மோதலால் அதிமுகவுடனான கூட்டணி பிளவுபட்டது. அதையடுத்து வந்த இரண்டாயிரத்தி பதினான்கு நாடாளுமன்ற தேர்தலில் திமுக, அதிமுக, பாஜக இல்லாத புதிய அணியை உருவாக்கி போட்டியிட்டார். ஆனால் அது கை கொடுக்கவில்லை. அந்நிலையில் தேமுதிக தலைவர் vijayakanth தனது எட்டு எம்எல்ஏக்கள் ராஜினாமா கடிதத்தை தமிழக சட்டப்பேரவை சபாநாயகரிடம் அளித்ததால் தமிழக சட்டப்பேரவை எதிர்க்கட்சித் தலைவர் பதவியை இழந்தார். அதையடுத்து இரண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் மக்கள் நல கூட்டணியுடன் இணைந்து தேர்தலை சந்தித்தார். இவர் அணியின் முதல்வர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். அத்தேர்தலில் அவர் உளுந்தூர்பேட்டை தொகுதியில் போட்டியிட்டார். ஆனால் அத்தேர்தலில் இவரும் இவருடைய கூட்டணி கட்சிகளும் அனைத்து தொகுதிகளிலும் படுதோல்வியை சந்தித்தனர். இவர் போட்டியிட்ட உளுந்தூர்பேட்டை தொகுதியில் முப்பத்தி நான்காயிரத்து நானூற்றி நாற்பத்தி ஏழு வாக்குகள் பெற்று தோல்வியடைந்தார். தொடர்ந்து அவருக்கு ஏற்பட்ட உடல்நலக்குறைவு காரணமாக அரசியல், சினிமா என எதிலும் அவரால் முறையாக செயல்பட முடியாமல் போனது. தொடர்ந்து மருத்துவ சிகிச்சையிலேயே பெரும் காலத்தை கழித்த அவர் அவ்வப்போது மட்டுமே தொண்டர்கள் முன் தோன்றி வந்தார். இந்த நிலையில் நேற்று முன்தினம் மியாட் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்த அவருக்கு கொரோனா தொற்று உறுதி செய்யப்பட்ட நிலையில் வெண்டிலேட்டர் மூலம் தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்தார். இந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். vijayakanth உயிரிழந்த செய்தி கேட்டு அதிர்ச்சியடைந்த அவரது ரசிகர்கள் மற்றும் கட்சி தொண்டர்கள் கண்ணீர் விட்டு கதறி அழுதபடி அவரது வீட்டின் முன் குவிந்து வருகின்றனர். vijayakanth மறைவிற்கு அரசியல் கட்சி தலைவர்கள், திரைப்பிரபலங்கள், கட்சி தொண்டர்கள், பொதுமக்கள் என பலரும் கண்ணீர் மல்க இரங்கல் தெரிவித்து வருகின்றனர்.